எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கற்பூரவல்லி இலை புளிக்குழம்பு. இந்த டிசம்பர் மாதம் வந்துருச்சுனாலே, ஏன் நவம்பர் வந்துருச்சுனாலே பனியும் குளிரும் மழையும் வந்துடும். அந்த சமயத்தில் கோல்டும் சளியும் அலையா விருந்தாளியா வந்துடும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி நம்ம மெடிசினல் வேல்யூ உடைய குழம்போ ரசமோ சேர்த்துட்டே வந்தோம்னா நம்ம இயற்கையாகவே அந்த வியாதிகள்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிறலாம். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் செய்து வந்த கைப்பக்குவம் தான். இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நீங்களும் அந்த குழம்பை செய்து ருசிச்சு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கற்பூரவல்லிங்கிற ஓமவல்லி எல்லார் வீட்டு தோட்டத்துலேயும் இருக்கும். எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற கற்பூரவல்லி இலையிலேருந்து ஒரு 15-20 இலை எடுத்துகிட்டு வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். மிளகு நல்லா பொரிஞ்சு வருது. பொரிஞ்சு வந்த நேரத்தில் தனியா, அது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்திருக்கேன். தனியாவும் நல்லா கலர் மாறி வருது. கருக விடாமல் இந்த குழம்புக்கு தேவையான அளவு காரத்துக்கு தக்க மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். நான் 2 பெரிய வத்தலும் ஒரு சின்ன வத்தலும் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா மிளகு காரமும் இருக்குது. கொஞ்சம் போல் வெந்தயம். இது எல்லாத்தையுமே கருகாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இது நல்லா வறுத்த உடனே அடுப்பை அணைச்சிட்டு இதை ஆற வச்சு நம்ம அரைக்கணும். முதல்ல பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் அதில் தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ இதோட கொஞ்சம் போல் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல், இந்த தேங்காய் துருவலையும் சேர்த்து தான் நம்ம அரைக்கணும். இந்த அரைச்சி வச்ச புளிக்குழம்பு நம்ம ஏற்கனவே ஒன்று நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதுலேயும் தேங்காய் பூ போட்டிருப்போம். தேங்காய் பூ சேர்க்கறதுனால வறுத்துறதுனால இது கெட்டு போகவே போகாது. 2-3 நாள் இருந்தால் கூட அப்படியே நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், மிளகு, ஜீரகம், தனியா எல்லாம் சேர்த்து வறுத்ததோட கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கிட்டோம். இதில் தனியா, மிளகா வத்தல், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துருக்கோம். வறுத்த பொருளெல்லாம் ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்து நம்ம முதல்ல பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம். இப்போ அதே கடாயில் நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டோம். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். சூடான சட்டினால உடனே காஞ்சிரும். இதில் கொஞ்சமாக கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. கடுகு பொரிஞ்ச சமயத்தில் கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்தாச்சு. கருவேப்பிலையோட நாட்டு பூண்டு ஒரு 10லேருந்து 12 பூண்டு நான் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் கூட கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்ல மருத்துவ குணம் உடையது தான். இந்த சளி, கோல்டு இதுக்கு எல்லாத்துக்கும் நல்ல மருந்து. அதனால் நம்ம இதை சேர்த்துருக்கோம். இதில் வெங்காயம் நம்ம சேர்க்க போகிறது இல்லை.
இதோட கொஞ்சம் போல் தண்ணி, ஏன்னா கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலை, அந்த இலையும் சேர்த்து நல்லா வதக்குறோம். அந்த வாசனை அப்படியே ஜம்முன்னு மூக்கு வழியாக போய் தொண்டைக்கெல்லாம் எதமாக இருக்குது, நுரையீரல் வரைக்கும் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருந்தேன் கெட்டியாக, அதையும் இந்த ஓமவல்லி வெள்ளைப்பூடோடு சேர்த்தாச்சு. கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, ருசிக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். ஓமவல்லி நிறைய உப்பு இழுக்காது, அதனால் பார்த்து போடணும். இப்போ இதை வந்து முதல்ல பவுட்ரு பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டை அரைச்சிட்டோம். அந்த பேஸ்ட்டை வந்து கடாயில் இருக்கிற கொதிச்சுக்கிட்டு இருக்குல்ல கற்பூரவல்லி பூண்டு இதெல்லாம் அதோட சேர்த்துட்டோம். புளி தண்ணியோட பச்சை வாசனை போன உடனே இதை சேர்த்துட்றோம். சேர்த்து இதை வந்து உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதில் வந்து உப்பு தான் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். உப்பு இது இழுக்கவே இழுக்காது, பார்த்து போடுங்க. தேவைன்னா கூட இந்த சமயத்தில் நம்ம போட்டுக்கரலாம். இப்போ சிம்மில் குறைச்சிருங்க. அப்போ தான் இந்த குழம்பு நல்லா கொதித்து வர்றதுக்கு நல்லாயிருக்கும். லேசாக ஒரு கொதி கொதித்த உடனே அடுப்பை குறைச்சி விட்டுறலாம். இப்போ நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் ஓரத்தில் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அப்போ குழம்பு பக்குவமாயிருச்சுன்னு அர்த்தம். இந்த குழம்பு நல்லா சுட சுட சாதத்தில் இதில் இருக்க எண்ணெயே போதும். அப்படி இல்லைன்னாலும் நெய்யோ அல்லைன்னாக்க கொஞ்சம் போல் நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்டிங்கன்னா தொண்டையில் இருக்கிற சளியெல்லாம் வந்துடும். நுரையீரலில் இருக்க சளியை கூட இழுத்துட்டு வந்துடும். அவ்வளவு இதமாக இருக்கும் இந்த குளிருக்கு. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.